வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். படுகொலை செய்யப்பட்ட இளைஞருக்கு நீதி கோரி மல்லாவியில் ஆர்ப்பாட்டம். நிர்வாக உத்தியோகத்தர் இல்லாமல் காணப்படும் யாழ் பிரதேச செயலகங்கள். விமான பயணத்துக்கு இடையூறு விளைவித்து கோஷமிட்ட நபர் கைது. கையூட்டல் பெற்ற காவல் நிலைய பொறுப்பதிகாரி கைது. வவுனியா குடியிருப்பு பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து தூக்கில் தொங்கிய நிலையில் பெண்ணொருவரின் சடலத்தினை போலீசார் மீட்டுள்ளார்கள். வவுனியா குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த எழிலரசி என்ற ஐம்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குடியிருப்பு மடத்தடி வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் சடலம் இருப்பது தொடர்பாக வவுனியா போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. தகவல் அறிந்தும் சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டதுடன் விசாரணைகளை முன்னெடுத்தார்கள். குறித்த வீட்டின் கீழ்த்தளத்தில் தனிமையில் இருந்த பெண்ணொருவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வீட்டின் கதவு மூடப்பட்டிருந்த நிலையில் போலீசார் அதனை உடைத்து உள்ளே சென்றிருந்தார்கள். சம்பவம் தொடர்பாக வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஒக்கம்பிட்டிய காவல் நிலைய பொறுப்பதிகாரி கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். நாற்பதாயிரம் ரூபாயினை கையூட்டலாக பெற்ற குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சீனாவின் தலைநகர் பீஜிங்கில் கடுமையான மற்றும் இடைவிடாத கனமழை தொடர்ந்தபடியே கொட்டி வருகின்ற நிலையில் மழையால் பல இடங்களில் நிலச்சரிவும் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டுள்ளதுடன் இதுவரை சுமார் முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து மீட்புப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மியோன் மற்றும் யாங்கிங் ஆகிய மாகாணங்கள் இந்த கனமழையால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. ஒரே இரவில் கொட்டி தீர்த்த மழையால் சாலைகள், வீதிகள் அனைத்தும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. ஏராளமான வாகனங்கள் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எண்பதாயிரம் பேர் வரை மக்கள் பீஜிங்குக்கு பாதுகாப்பாக இடம்பெயர்ந்துள்ளார்கள். இவர்களில் பதினேழாயிரம் பேர் மியூன் மாகாணத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். மழையுடன் ஏற்பட்ட நிலச்சரிவால் ஹபாய் மாகாணம் லுனான் கவுண்டில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் எட்டு பேர் காணாமல் போயுள்ளார்கள். மியுன் மாகாணத்தில் அணைகள் நிரம்பி நீர்மட்ட அபாய எல்லையை எட்டியதால் அவர்களின் நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்குமாறு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுவித்துள்ளனர். மழையால் ஏனெனில் தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கிறது காரணமாகும். விமான பயணத்துக்கு இடையூறு விளைவித்ததாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அபய் தேவதாஸ் நாயக் என்ற நாற்பத்தி ஒரு வயதுடைய நபர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். ஈசிஜெட் விமானம் லண்டன் லூடன் விமான நிலையத்திலிருந்து கிளாஸ்கோவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது குறித்த நபர் கோஷம் எழுப்பி பயணத்துக்கு இடையூறை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இச்சம்பவம் சமூக ஊடகத்தில் பரவியுள்ளது. இதன் அடிப்படையில் ஸ்கொட்லாந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்ததில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பின்பு கிளாஸ்கோ நகரில் எல்லையில் உள்ள பைசி ஸ்டாப் நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சருக்கு ஏஐ சிங்கப்பூர் நிறுவனத்துக்கும் இடையில் செயற்கை நுண்ணறிவில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தில் ஏஐ சிங்கப்பூர் நிறுவனத்தின் புத்தாக்க பணிப்பாளர் லியரஸ் லீஃப் மற்றும் சிங்கப்பூருக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் சேனத் திசாநாயக்க ஆகியோர் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டார்கள். செயற்கை நுண்ணறிவு தொடர்பான அறிவு பரிமாற்றம், ஆலோசனை ஆதரவு மற்றும் திறன் மேம்பாடு மூலம் இலங்கையின் டிஜிட்டல் மாற்றத்தை ஆதரிப்பதை இந்த கூட்டாண்மை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் இலங்கைக்கும் சிங்கப்பூருக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளில் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவையும் குறிக்கும் வகையில் கையெழுத்திடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வரி விகிதங்களை மேலும் குறைப்பதற்கான தொடர்ச்சியான கலந்துரையாடல் தொடர்பாக அமெரிக்காவின் முறையான பதிலை இலங்கை எதிர்பார்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் எதிர்வரும் ஆகஸ்ட் முதலாம் தேதிக்குள் அமெரிக்காவின் பதிலை எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ஹம்பகாவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இதற்கு அரசாங்கம் தமது திட்டங்களை சமர்ப்பித்துள்ளதாகவும் மற்றும் கருத்துக்களை காத்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். முன்னதாக நிலையான பேச்சுவார்த்தைகள் மூலம் வரி விதிப்பை நாற்பத்தி நான்கு வீதத்திலிருந்து முப்பது வீதம் வரை குறைத்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பேச்சுவார்த்தைகள் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது எனவும் இலங்கைக்கு சாதகமான முடிவொன்று கிடைக்கப்பெறும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுவுக்கு உடனடியான தலைவர் ஒருவரை நியமிக்க கோரி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை ஊடகவியலாளர் ஒருவர் உள்ளிட்ட தரப்பினர் தாக்கல் செய்துள்ளார்கள். இந்த மனுவில் ஜனாதிபதி செயலாளர், சபாநாயகர், சட்டமா அதிபர் மற்றும் அரசியலமைப்பு பேரவையின் பல உறுப்பினர்கள் பிரதிவாதிகளாக குறிப்பிட்டுள்ளார்கள். தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுவின் தலைவர் சுமார் பதவியிலிருந்து ஆறு மாதங்கள் வெற்றிடமாக இருப்பதாகவும் மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். தலைவராக பணியாற்றிய ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதியரசர் உபாலி அபேரட்ன விலகலின் பின்னர் குறித்த வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. நீண்ட காலமாக வெற்றிடம் நிலவும் குறித்த பதவிக்கு ஜனாதிபதி புதிய தலைவரையோ அல்லது இடைக்கால தலைவரையோ நியமிக்கவில்லை என்றும் மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சூழ்நிலையில் தகவல் கோரிக்கை தொடர்பாக இறுதி முடிவுகளை எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு வழிவகுத்துள்ளதாகவும் இது மக்களின் அடிப்படை உரிமைகள் மீறுவதாகவும் மனுதாரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். நடப்பாண்டு ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து பிறந்த ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஆண்டுதோறும் மூவாயிரத்தி அறுநூறு யுவான், இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் என்று சீன அரசு அறிவித்துள்ளது. இந்த நிதி குழந்தையின் மூன்று வயது வரை வழங்கப்படும். அதாவது ஒரு குழந்தைக்கு ஒன்று புள்ளி முப்பது லட்சம் மானியம் வழங்கப்படவுள்ளது. உலகில் அதிகப்படியான மக்கள் தொகை கொண்ட நாடாக இருந்த சீனா மக்கள் தொகையை குறைக்க பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்தது. இதனால் தற்போது மக்கள் தொகை எண்ணிக்கை இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. நூற்றி நாற்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகையுடன் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. தற்போது தான் எதிர்பார்த்ததை விட மக்கள் தொகை வேகமாக சரிந்ததால் சீனா கவலை அடைந்துள்ளது. குழந்தை பராமரிப்பு மற்றும் கல்விக்கான அதிக செலவு, வேலையின்மைதான் சீன இளைஞர்கள் குழந்தை பெற்றுக்கொள்வதை தவிர்ப்பதற்கான காரணம் என்று மக்கள் தொகை ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். மக்கள் தொகை சரிவதனால் கவலை அடைந்த சீனா அதனை உயர்த்துவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது. அதன்படி தம்பதிகள் குழந்தை பெற்றுக்கொள்வதை ஊக்குவிக்கும் விதமாக இந்த புதிய திட்டத்தை சீனா அறிவித்துள்ளது.
யாழ் மாவட்டத்தில் உள்ள பதினைந்து பிரதேச செயலகங்களில் ஒன்பது பிரதேச செயலகங்களில் மட்டுமே நிரந்தர நிர்வாக உத்தியோகத்தர் காணப்படுகின்ற நிலையிலும் ஏனைய ஆறு பிரதேசங்களில் நிரந்தர உத்தியோகத்தரின்றி பதில் கடமை உத்தியோகத்தர்களே கடமையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயம் தகவல் அறியும் சட்டம் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலர்களாக யாழ்ப்பாணம், நல்லூர், சங்கானை, உடுவில், சாவகச்சேரி, கரவெட்டி, பருத்தித்துறை மற்றும் மருதங்கேணி ஆகிய பிரதேச செயலகங்களில் கடமையில் உள்ள நிர்வாக உத்தியோகத்தர் அநேகமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பொறுப்பேற்றவர்களாக காணப்படுகின்றார்கள். இந்நிலையில் கோப்பாய் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றிய நிர்வாக உத்தியோகத்தர் மட்டும் இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இன்று வரை இடமாற்றம் ஏதுமின்றி கோப்பாய் பிரதேசத்தில் பதினான்கு வருடங்களாக தொடர்ந்து கடமையில் உள்ளார். ஏனைய பிரதேச செயலகங்களாக வேலணை, நெடுந்தீவு, ஊராத்துறை, காரைநகர், தெல்லிப்பளை மற்றும் சண்டிலிப்பாய் ஆகிய பிரதேச செயலகங்களில் நிர்வாக உத்தியோகத்தர் நிரந்தரமாக நியமிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடா செல்ல தயாராக இருந்த நிலையில் மல்லாவி ஜோஹோரோ பகுதியைச் சேர்ந்த ஆனந்தராஜன் சஜீவன் என்ற இளைஞர் இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காணாமல் போன நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இளைஞரின் மரணத்துக்கு நீதி கோரி மல்லாவி பகுதியில் பொதுமக்கள், பொது அமைப்புகள் மற்றும் வர்த்தக சங்கம் என்பன இணைந்து பாரிய அளவிலான கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தார்கள். ஒரு வருடமாகியும் குறித்த இளைஞரின் படுகொலைக்கு காரணமானவர்கள் எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்பதுடன் போலீசாரின் விசாரணை மந்தகதியில் நடப்பதாகவும் கூறி துரிதகதியினை விசாரணைகளை முன்னெடுத்து குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்த வேண்டும் எனவும் கூறிய பொதுமக்கள் மற்றும் பொது அமைப்புகளினால் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மல்லாவி மத்திய பேருந்து நிலையத்தில் ஆரம்பமாகி பேரணி நடைபவனியாக மல்லாவி போலீஸ் நிலையம் வரை சென்றிருந்தது. பின்னர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஒன்று கூடி சஜீவனின் மரணத்துக்கு நீதி வேண்டும், கொலையாளிகளை நீதியின் முன்னிறுத்தி விசாரணைகளை துரிதப்படுத்தி நீதியை பெற்றுத்தாம், எமது நண்பனின் மரணத்துக்கு நீதி வேண்டும், வஞ்சகரின் சூழ்ச்சிக்கு முடிவில்லையா, எமது பிள்ளைக்கு நீதி வேண்டும் போன்ற பல்வேறு எதிர்ப்பு கோஷங்களை போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கோஷமிட்டனர். இதேவேளை குறித்த போராட்டத்திற்கு ஆதரவாக மல்லாவி பகுதியில் வர்த்தக நிலையங்கள் யாவும் மூடப்பட்டிருந்தமையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதேவேளை ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மல்லாவி போலீஸ் நிலையம் முன்பு ஒன்று கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவரை சம்பவ இடத்துக்கு வருகை தந்த புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, மல்லாவி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி விடுப்பில் சென்றுள்ளதாகவும் குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணை இடம்பெற்று வருவதாகவும் இளைஞனின் படுகொலைக்கு நீதியினை தான் பெற்றுத் தருவதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் தெரிவித்திருந்தனர். இதேவேளை குறித்த வழக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் பாரப்படுத்தப்பட்டதாகவும் தெரிவித்தனர். இதேவேளை குறித்த காலப்பகுதிக்குள் துரிதகதியில் விசாரணைகளை முன்னெடுத்து குற்றவாளிகளை நீதியை முன்னிறுத்தாவிடின் பாரிய அளவிலான போராட்டம் ஒன்றை தான் மேற்கொள்வோம் என்று எச்சரித்து போலீஸ் பொறுப்பதிகாரியிடம் வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராஜ் ரவிச்சந்திரன் மகனு ஒன்று கையளிக்கப்பட்டது. இதேவேளை எதிர்வரும் நாடாளுமன்ற நேரத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடம் இது தொடர்பில் தான் நடவடிக்கை எடுப்பதாக கூறுவதாகவும் ரவிகந்தன் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.